என்ன இன்னும் தூங்கலையா?
கதை கேட்கலன்னா எங்களுக்கு தூக்கம் வராது.
நீங்க எல்லாம் சின்ன குழந்தைங்களா?
நாங்க ஆம்பளைங்க.
சரி, நான் ஒரு விடுகதை சொல்றேன், விட சொல்லணும். மூளைக்கு வேலை. கருப்பு சட்டைக்காரன் காவலுக்கு கெட்டிக்காரன் யாரு?
எங்க ஊர் தலையாரி. அவன் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு தான் காவலுக்கே போவான்.
இல்ல.
ஆமா, அவனே மடைய. ஒரு தரம் அவனே காணாம போட்டான்.
நான் சொல்றேன், எங்க மாமா வீட்டு நாய்.
இல்ல.
ஆமா, அது சட்டையே போடாத.
ஒருவேளை காக்காவோ?
இல்ல.
அது பறக்கறதுல கெட்டி, காவலுக்கு மட்டி.
நான் சொல்றேன், நான் சொல்றேன். கருப்பு சட்டைக்காரன் காவலுக்கு கெட்டிக்காரன். பூட்டு.
கரெக்ட்.
பாத்தீங்களா, இதுக்கெல்லாம் வேணும்னு.
எது பொண்டாட்டியா?
இன்னொரு விடுகதை. பூக்கும் காய்க்கும் பழுக்கும் அப்புறம் பறக்கும், அது என்ன?
பூ பூக்கும்
காய் காய்க்கும்.
நாங்க தூங்குவோம்.
புரியலையா? இலவ பஞ்சு.
ஆஹா,
நீங்க தூங்கலையா?
தூக்கம் வரலையே. தூங்க மாட்டாங்களே.
அண்ணே அண்ணே, தங்கமுத்துவ காணோம்.
போலீஸுக்கு சொல்லு.
அண்ணே
நாச்சிமுத்து, தங்கமுத்து காணோம்.
ஏதோ சத்தம்.
ஐயோ பாவம், அந்த பொட்ட புள்ளைய துன்புறுத்துறான் போல் இருக்கே.
இந்த பையில எங்கேயோ நாம அங்க தேடி தரவிட்டு இருந்தோம். இவன் எங்க என்ன தரவிட்டு இருக்கான்?
நம்ம கூட படுக்காம இவன் இங்க என்ன பண்றான்?
அதானே கேட்டே போடுவான். தங்கமுத்து,
தங்கமுத்து,
இங்க என்னடா பண்ற?
அண்ணே, அது வந்து
எது வந்து எது போய்? பாவம் ஒரு சின்ன பொண்ணு தனியா இருக்கு, என்னத்துக்கு வந்து அதை பயமுறுத்துற? பேசாம வந்து எங்களோட படு.
சாந்தி, இவன் ஏதாவது தப்பா நடந்திருந்தா இவனை மன்னிச்சிருமா. இது மாதிரி ஆயுசுக்கும் நடக்காம நாங்க பாத்துக்கிறோம்.
சாந்தி,
என்னடா சாந்தி படுவா ராஸ்கோல், இனிமே இந்த பக்கம் வந்தா பிச்சு பிச்சு.
அண்ணே, சாந்தி,
நீ தூங்கினா நிம்மதியா?
கெட்ட பையன்.
சாந்தி,
இந்தமா பால் சாப்பிடுமா.
பழத்தை நாங்க எடுத்துக்கிறோம்.
எல்லாரும் எழுந்துருங்க. விடிஞ்சு ரொம்ப நேரமாச்சு, எல்லாரும் எழுந்துருங்க. ரொம்ப நேரமாச்சு, எழுந்துருங்க.
யார் யாரு? என்ன டேபிளா? என்ன
அண்ணே, அம்மா அடிக்கடி சொல்லுவாங்களே, மகாலட்சுமி மாதிரி ஒரு மருமக வேணும்னு, ஞாபகம் இருக்கா?
அப்பெல்லாம் நாம தெருக்கோடியில இருக்கிற பால்காரி மகாலட்சுமி தான் சொல்றாங்களோன்னு நினைச்சோம்.
அடச்சிப்போ, அவன் மூஞ்சியும் சரியில்லை, அவன் குடுக்குற பாலும் சரியில்லை.
அண்ணா, அசல் மகாலட்சுமி எப்படி இருப்பாங்கன்னு இப்பதான் புரியுது.
போதும் போதும் என்ன புகழ்ந்தது. முதல்ல இந்த தாடி எல்லாத்தையும் ஷேவ் பண்ணிட்டு குளிச்சிட்டு வாங்க.
குளிக்கணுமா? ஏன் இன்னைக்கு தீபாவளியா?
அதுக்குள்ள வந்துருச்சா?
அப்போ தீபாவளிக்கு தீபாவளி தான் குளிப்பீங்களா?
இல்லையே, பொங்கலுக்கும் குளிப்போம்.
மாட்டு பொங்கலுக்கு மாடோட மாட சேர்ந்து குளிப்போம்.
இத பாருங்க, இனிமே தினமும் குளிக்கணும். போங்க.
அண்ணே ஜூட்டா
பிளடேஸ்வரா
குழந்தை
அப்படி
பாத்து பாத்து.
சுகமா இருக்கா?
என்னாச்சு?
என்னாச்சு?
அண்ணன் வெட்டிட்டாரு.
அண்ணே, இவ்வளவு ரத்தம்.
இல்ல நம்ம ரத்தம் தான். தம்பி தம்பி தெரியாதனமா கீர்த்தண்டா. வேணும்னா நீ ஒரு சின்ன கீரல் கீறிக்க.
ரத்தத்துக்கு ரத்தம், பழிக்கு பழி.
என்ன கீரை போறியா கலர போறியா? ரத்தம் வருதாடா?
அண்ணே, அதை விட ஜாஸ்தி வருது.
நிறுத்துங்க, நிறுத்துங்க. ஐயோ, என்ன இது ரத்த கலரி பண்ணிக்கிட்டு?
நாங்க எதுலயுமே இப்படிதான். இதை விட பெரிய காயெல்லாம் இருக்கே.
அவங்க அவங்க முகத்துல அவங்க அவங்க ஷேவ் பண்ணாம என்ன இது அசிங்கம் பண்றீங்க?
இதுல ஒரு சௌரியம் பாரு, கண்ணாடி எல்லாம் தேவையில்ல.
முகத்தில் முகம் பார்க்கலாம்.
கண்ணாடி இல்லாம ஷேவ் பண்ணி என்னத்த மிச்சம் பண்ண போறீங்க?
அதானே
அதானே
அதானே அதானே.
ஷோ, ஒழுங்கா ஷேவ் பண்ணிட்டு போய் குளிச்சிட்டு வாங்க.
உண்டாடா.
வீட்ல 4-5 பாத்ரூம் இருக்கும்போது எதுக்கு எல்லாரும் ஒரே பாத்ரூம்ல குளிக்கணும்?
எங்களுக்கு ஒன்னா குளிச்சுதான் பழக்கம்.
அதெல்லாம் நேத்தோட இப்ப வெளியே வாங்க. வர போறீங்களா இல்லையா? அப்பா, இப்ப உங்களை யார் பார்த்தாலும் திருஷ்டி பட்டுடும். அதனால ஊர் கண்ணு உலக கண்ணு, பாம்பு கண்ணு பல்லி கண்ணு, எந்த கண்ணும் படாம மகராசனா இருக்கணும். எல்லாரும் சாப்பிடுவாங்க. ஐயோ, அமைதியா உட்காருங்க.
சாந்தி, நாங்க வேலைக்கு போயிட்டு வரோம்.
கொஞ்சம் பொறுங்க. எங்க என்ன வேலை?
வழக்கப்படி எங்க மாமா தோட்டத்துல வேலை செய்யறதுக்கு தான்.
ஆமா, உங்களுக்குன்னு வயல் நிலம் அதெல்லாம் கிடையாதா?
ஏன் இல்ல, ஊர்ல நிறைய நிலம் எங்களுக்கு தான்.
அப்ப அதுல வேலை செய்யாம அடுத்தவங்க கிட்ட ஏன் வேலை செய்யணும்?
ஏன்டா அப்படி பண்றீங்க?
ஏண்டா
ஏண்டா
ஏண்டா?
ஐயோ, நம்ம நிலத்துல நாமே கஷ்டப்பட்டு நமக்கு நாமே முதலாளியா இருக்கலாமே.
நூத்துல ஒரு பேச்சு. நாளையில இருந்து நம்ம நிலத்திலே வேலை பார்ப்போம்.
ஏன் இன்னைக்கு என்ன?
அதானே,
இன்னைக்கு என்ன?
இன்னைக்கு என்ன?
இன்னைக்கு என்ன?
இன்னையில இருந்து நம்ம நிலத்துல வேலை செய்யறீங்க.
நம்ம நிலம் எப்படி இருக்கும்?
மேடு பள்ளமா இருக்கும்.
சமப்படுத்திட்டு எல்லாம் சரியாயிடும்.
நானும் போணுமா?
ம் ம்.
போணுமா?